முத்திலோக சித்திகானகம். மெய்யாக மெய்யாகவே சதுர்யுகங்கோடிகால மக்களிடத்திலும் உள்ள சர்வமூல மந்திர நிரூபிக மகான்மியராகிய ஆதிச்சாலை மகதி ஆண்டவர்களே சரணம். ஆதிச்சாலை மகதி ஆண்டவர்களுடைய குருபிரான் அவர்கள் திருவாய் மலர்ந்து அருளிய திருவாக்கியங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இச்சிறியேனாகிய தங்களின் கடைநிலை அடிமை தங்களின் அளப்பற்கரிய ஈடு இணையற்ற இணை துணையற்ற சத்திய பேராண்மை மகா செயல் சீரின் மதிமா மனத்து பெரும் சிறப்பையும் தங்களின் அளப்பதற்கு அரிய ஈடு இணையற்ற இணை துணையற்ற சத்திய பேராண்மை மகா செயல் சீரின் மதிமா மனத்து நீதி நிதி பெரும் செல்வத்தை தங்களின் திவ்ய நாம பெரும் புகழை அடியேன் ஒருவாறு என் சிற்றறிவில் தங்களின் பெருந்தயவால் தாங்கள் பதித்த பெருவண்ணத்தில் அதை என் தரத்தில் நான் வாங்கிய வண்ணத்தில் அதை இங்கு வார்த்தையளவில் முயற்சியுற்று சொல்ல விளையும் இந்த அடிமை ஊழியக்கார பிள்ளையின் நினைவில் தங்களின் மெய்வழியின் செயல் திறன்களை பேச அருள்பாலிக்க வேண்டுமாய் தேவரீருடைய பொன்னார் திருவடி சிரம் சேர்த்தி பிரார்த்தித்துக் கொள்கிறேன் தெய்வமே. கூறும் வாக்கியங்களில் சொற்குற்றமோ பொருட்குற்றமோ இருப்பின் மன்னித்து அருள வேண்டும் குருநாதா தெய்வமே. நம் தாய் வயிற்றில் பிறந்த ஜனனம் நீச ஜனனம், நாற்ற ஜனனம். ஆனால் இந்த அழிதூலத்தை மாற்றிக்கொண்டு முத்தி தூலம் பெற வேண்டுவதையே நம் பெரியோர்கள் கடமையாக எடுத்து வைத்துள்ளார்கள். இது பணக்காரருக்கோ ஏழைக்கோ பெரியவருக்கோ சிறியவருக்கோ படித்த மேதாவிகளுக்கோ படிக்காதவர்களுக்கோ என்ற பாகுபாடின்றி மனித தூலம் எடுத்த ஆண் பெண் ஒவ்வொருவருக்கும் தலையான கடமையாக இது எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சரணகமலாலய வான் செல்வ முத்திச் செயலை பெறவில்லை என்றால் நரக பிறப்பிலேயே, அதாவது பேய் பிறப்பிலேயேதான் இறுதியில் போய் மாட்டிக்கொள்ள நேரும் என்று நமது குலதெய்வம் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். தன் தூலத்தில் குடிகொண்டிருக்கும் கோடி சூரிய பிரம்ம பிரகாச சொரூபத்தை தன் முயற்சியால் எவராலும் அறியவே முடியாது. அவதார மூர்த்தமாக எழுந்தருளி வந்துள்ள ஒரு தெய்வ முகத்தில் நீ பிறக்க வேண்டும். அரூபத்தில் தெய்வம் இருந்தால் நமக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த மனுவுக்கு காது இருப்பதால் தெய்வத்திற்கு வாய் இருக்க வேண்டும். நம்மைப் போலவே எல்லா அங்கங்களும் அவர்களுக்கு இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த குரு மூர்த்தமாக வந்துள்ள தெய்வத்தால் நமக்கு பிரயோசனம். இப்படியேதான் பரம்பரை பரம்பரையாக இந்த மாதவச் செயல் மக்கள் தலைகளில் வரிசிக்க பெற்று வந்து கொண்டிருக்கிறது.
எல்லா வேதங்களிலும் ஆகமங்களிலும் இந்த தேவநாட்டு நாத நாதாந்த திருச்செயலையே தீட்டு தீட்டு என்று கண்ணேர் காண தீட்டி வைத்திருக்கிறார்கள். தெய்வம் அவர்கள் ஒரு மெய்ஞான குருபிரான் தூலமெடுத்து வராமல் எவரையும் மெய்யில் ஏற்ற முடியாது என்று ஆணித்தரமாக திட்டவட்டமாக கூறியுள்ளதை வேறொரு வாக்கியங்கள் மூலம் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மக்களுக்கு அந்தகாரம் எனும் இருளிருப்பாகிய இதயலோகத்தை திறப்பித்து அவ்விருள் கிளிய நெறித்து ஒட்டி வைக்கும் ஓர் மெய்குருபிரான் எவனுக்கு இல்லையோ அவனுக்கு சன்மார்க்கமே இல்லை என்றும், இன்னும் எவனொருவனுக்கு அப்படி குருவை பெறவில்லையோ அவனுக்கு குரு நிறை இருள் மலிந்த சைத்தான் ஒருவன் இருப்பான் என்றும், இன்னும் அப்பேற்கொற்ற அருட்குரு பிரானுடைய உண்மையை தெரிந்து கொள்ளாத ஒருவன் செய்து வரும் பூசை, விரதம், தொழுகை, அனுஷ்டானம், தர்மதான தவ முதலாகிய செய்தொழில் விவாகம், சந்ததி அனைத்தும் இரு கரைகளும் மீறி புரண்டோடுகின்ற பிரவாகமான நதியில் ஒரு சல்லிப்புலியை கரைத்து விடப்பட்டதின் தன்மை கூட இன்றி முழு மூட பாவ வியர்த்தமென்றும், இதனன்றியும் ஆண்ட குருவை தேடி அறியாதார் செய்த தவம் மாண்ட மரத்திற்கு மண்ணனைத்து நீர்வார்த்த லொக்குமென்றும், தலைப்பட்ட சர்க்குருத்தால் சேர்ந்தார் கல்லால் வலைப்பட்ட மானதுவே யாம் என்றும், தவங்களால் தெய்வ நீரால் சாஸ்திரங்களினால் போகா பாவங்கள் விட்டுயர்ந்தோர் பாதம் பணிந்து பற்றறுக்க வேண்டுமென்றும், குருவைத் தொழான் மனுக்குப்பைகள் என்றும், குருவிலான் பெற்ற ஞானம் குமரியை குமரி கூடியதென்றும், இன்னும் இவை போன்ற மெய்ஞெறி வேதாந்த கிரந்தங்களில் பரந்து காணப்பெறும் இம்மொழியானது எமனோர் கைவந்த அனுபவத்தில் இருப்பதன்றியும் எக்காலத்தும் மாறாத சத்திய வாக்குகளில் ஒன்றாகும். இதற்குச் சான்றாக இப்பெரும் பூமி பரப்பிலுள்ள பல தேசங்களிலும் பற்பலவாம் அந்தந்த காலங்களிலும் உலக மக்களை தீநெறியினின்று மீட்பித்து நன்னெறிகண் புகுத்துவான் வேண்டி இறைவனுடைய சொந்த தனது கிருபையாளராகிய இன்னும் இறைவனிடத்தே நமக்கெல்லாம் சிபாரிசு செய்வதற்கு முழு யோக்கியமும் பெற்று வந்தவர்களாகிய தீர்க்க தரிசியர்களும் அவதார புருஷர்களும் நபிமார்களும் சமயச்சாரிகளும் மதஸ்தாபகர்களும் ஞான தயாளபரரும் முனிவர்களும் ரிஷிமார்களும் ஜீவன் முத்தர்களும் இன்னும் இவ்வண்ணமாக அநேகம் பல நாமங்கள் மெய்யெழில் வளம் பிறங்கா நிற்க இவ்விசாலம் தங்கிய பெரும் பூமியில் உதயம் செய்திரான் என்ற மெய்நிலை பயன்றரும் வழிகாட்டியவர்களாகிய குருபிரான் என்னும் பாரவான்கள் எவ்வுலகத்தும் எக்காலத்தும் தோன்றி மக்கள் பக்குவங்களுக்கு ஏற்றவாறு ஆங்காங்கு இகபர ஞான போதனைகளை செய்து அவர்களை மெய்வழியில் நடப்பித்துச் செல்ல செய்திருக்கின்றார்கள். உலகத்தில் தர்மத்திற்கு தாழ்வும் அதர்மத்திற்கு வளர்ச்சியும் ஏற்படும் காலங்களிலெல்லாம் இறைவனுடைய அருட்பிரவாகத்தினாலே அவனுடைய திருமறைகளிலெல்லாம் ஊன்றியிருக்கும் வாக்கின்படியே மேலே கூறி வந்துள்ள குரு மகான்கள் என்னும் நித்திய சூரியர்களாகிய பாரவான்கள் மக்களுக்கிடையில் வந்து பிறங்குவார்கள் என்பது வேத வேதாந்த கிரந்தங்களின் அனுபவ சாட்சியாக மக்கள் அனைவரும் ஒப்புக்கொண்டு வருவது சத்தியம். இவ்வாறு தெய்வம் அவர்கள் தூல குருபிரான் இல்லாமல் எவரையும் மெஞ்ஞானத்தில் ஏற்ற முடியாது என்று ஆங்காங்கே மின்னிக் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நம் தெய்வம் அவர்கள் ஒரு வாக்கியத்தில் கூறியது போல, இந்த மெய்ப்பாரவான்கள் எல்லாம் நீண்ட நாட்கள் இருந்தால் ஏது இந்த அதிசயம் என்று தங்களை காண வருவார்கள் என்பதற்காக அப்போதைக்கு அப்போது அவர்கள் சட்டையை மாற்றுவது போல இந்த தூலத்தை மாற்றிக்கொள்வார்கள் என்று திருவாய் மலர்ந்தருளியுள்ளார்கள். அதாவது நம்ம தெய்வம் ஒவ்வொரு வாக்கியத்தில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனித தூலத்துல குரு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரூபத்தில் இறைவன் இருந்து கொண்டு எதையும் செய்ய முடியாதுன்னு அவங்க இன்னொரு வாக்கியத்திலையும் சொல்றாங்க. அது நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். மாயா சரீரமாகிய தூலமின்றி எங்கும் எவரும் எக்காலத்தும் எவரையும் திருத்தி ஜீவ ஏற்றத்தில் ஆக்கியதே இல்லை. இனி அப்படி ஆக்கப் போவதும் இல்லை. யாகையினாலும் இன்னும் புறக்கரண விரி வரிசிப்பு வளர்ச்சியின்றி அகக்கரண வரிசிப்பை கொண்டு மட்டுமே புலனுக்கு எத்தி வைக்க ஈசர்க்கும் ஆகாதலானும் அப்படி தெய்வீக புருஷர்களால் எத்தி வைக்க முடியுமென ஒருவன் கூறுவானெனின் அவன் மனுசதல கோடிகளின் தூள நடைமுறை விதிகளின் மீது ஏற்றி வைத்திருக்கும் நீத நெறி நன்மை தீமை விதி விலக்குகள் அது ஒன்றுமே இல்லையென கூறும் அந்தரங்க நாஸ்திகனென எடுத்து காட்டிக் கொண்டிருப்பதேயாகும். இந்த மாதிரி தெய்வம் திருவாய் மலர்ந்தார்களே இருக்கிறாங்க. இப்ப இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? மாயா சரீரமாகிய தூலமின்றி எங்கும் எவரும் எக்காலத்தும் எவரையும் திருத்தி ஜீவ ஏற்றத்தில் ஆக்கியதே இல்லை என்று நமது தெய்வம் அவர்கள் திருவாய் மலர்ந்து அருளியிருக்கிறாங்க. அந்த ஆதிசிவன் வாக்கு பொய்யாகுங்களா? கண்டிப்பா ஆகாது. அப்ப நமக்கு இப்ப தூலத்துல குரு வேணும்ல, அதுக்கு தெய்வம் என்ன உளவு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம இப்ப பார்ப்போம்.
நீதி என்ற பிடரிக்கண் திறக்கும் காலம் நீ நிலத்து பெருங்காயம் கடுகல் எண்ணெய் வாதி என்ற மங்கையர்கள் காமம் தள்ளி வாய்மூடி லகரி முதற் புகையும் தள்ளி ஆதிநாட் பத்தியம் மீதீர் ஆறாண்டு ஆசான்றன் நிழலானால் மனிதிரண்டு சோதையுடன் திசைநாத விளைவினாலே சங்குவல கரமாச்சு இடக்கைச் சக்கரம் சங்குவல கரமானால் வானோர் கூடும் சாயுச்சிய சபையிலங்கே உனக்கு நாமம் பங்கமிலா முத்தொழிலோ லெனப்பேர் பேசி பரலோகமெங்கும் திருச்சின்னம் ஊத தங்கமய மயிலங்கும் முத்தர்கோடி சதகோடி மகத்துக்களின் சபையில் வைத்து செங்கதிர்வேல் துடிகை வரம் வாங்கவென்று செம்மல்களாம் கோடிக்கொன்று கிளம்புவார்கள். கூடியுடன் இருந்து வந்த பத்தியத்தோடே கொடுங்காரம் புளியுடனே உப்பும் தள்ளி பாடுகின்ற நெய்த்தேனும் பழம்பால் அன்னம் பத்தியத்தின் நெறியில் நின்றால் ஈரார் ஆண்டு சாடிவிடும் வழக்கைத் துடி இடக்கைச் சூலம் சாயுச்சிய அரசனென வருவாய் என்போல் பாடுகின்ற உன்பாட்டன் எனக்குச் சொல்லி பாடுபட்டேன் பலனெடுத்தேன் உனக்கும் சொன்னேன். பாத்தீங்களா, தெய்வம் வந்து பாடுபட்டேன் பலனெடுத்தேன் அது உனக்கும் சொன்னேன். இந்த மாதிரி பத்தியத்துல இருந்தா என் போல் ஆவாய் என்று தெய்வம் சொல்லியிருக்காங்க. அப்ப நம் தெய்வம் அவர்கள் தம் பிள்ளைகள்ல ஒருத்தர் கூடவா அந்த மெய்ஞான தவத்துல ஏற்றி இருக்க மாட்டாங்க? அதுக்கு அடையாளம் என்னங்க சொல்லியிருக்காங்க? சன்னதங்கள் இருக்கும் அப்படிங்கிறாங்க. சன்னத பார்வான்கள் இந்த புல்லு பூமி உள்ள நாளெல்லாம் வந்துகிட்டே தான் இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இப்ப தெய்வம் அவர்கள் எல்லாமே இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க இல்லையா? அதை நாம தேடி அடைஞ்சுக்கணும் இல்லையா? தெய்வம் அவர்கள் தேவ பிறப்பிலே பிறக்கணும்னு பல இடங்கள்ல வாக்கியத்துல மின்னி காட்டுறாங்க. அவர்கள் எடுத்து வச்ச சங்கல்பத்துல கூட யதார்த்த நன்மனத்தினோர்கள் யாராக இருந்தாலும் இதில் சேர்ந்து சேர்ந்துட்டா மட்டும் போதுங்களா? தேவ பிறப்பிலே பிறந்து ஆகிக் கொள்வதற்கு ஆண்டவர்களுடைய ஆசீர்வாதம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப தேவ பிறப்பில பிறக்கணுங்கிறத திட்டவட்டமா சொல்லியிருக்கிறாங்க. தேவ பிறப்புல பிறக்கிறத தெய்வம் வந்து பல வாக்கியங்களை சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம இப்ப பார்ப்போங்க. ஒருவன் மறுபிறப்பு பெற்ற புனர்ஜென்மத்தில்தான் சரணகமல் ஆலயத்தின் திருச்செயல் கோடிசூரிய பிரகாசமாக வெளியாகிறது. அதுவரை நாம் வாயினால் எவ்வளவுதான் பாடினாலும் அந்த தியான இன்பத்தை அடையவே முடியாது. இன்னொரு வாக்கியத்துல சொல்றாங்க, மூல மந்திரத்தை வாயால் சொல்லிக் கொண்டிருப்பவன் அவன் எந்த சாதையில் பிறந்திருந்தாலும் நரனே. அதை காட்சி பொருளாக தன் இதயலோகத்தில் சந்தித்தவனே தேவன் பிராமணன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறைத்து அருளல்தான் உண்மை. எழுவகை தோற்றத்தில் நரனை கணக்கிலேயே எடுக்கவில்லை.
புல்லை மிதித்தால் அது தலை நிமிர்ந்து என்னை ஏனடா மிதிக்கிறாய், உன்னை தோற்றத்தில் கணக்கிலேயே எடுக்கவில்லை என்றால் என்ன செய்வாய்? அப்படி கேட்கிறது தவறா? ஒரு அரைவீச நாளிகை அந்த நரப்பிறப்பில் இருக்கலாமா? சீக்கிரமே மனுஷனாகி தேவனாக வேண்டாமா? தேவனாகணும்னு தெய்வம் சொல்றாங்க. பிறவிச் சூழலில் இருந்து விழிப்பவர்கள் மானுடர்கள், பிறவா நெறியில் வாழ்பவர்கள் தேவர்கள் அப்படிங்கிறாங்க. தேவனா பிறக்கிறது மிக மிக அவசியம்னு நம்ம தெய்வம் அவர்கள் எவ்வளவு திட்டவட்டமா திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள்னு பாருங்க. நம் தெய்வம் அவர்களின் இன்னொரு திருவாய் உரையில மெய்ப்பொருளை அடைய மறுபிறப்பு, அதாவது தேவயோனியில் வைத்து பிறவா பிறப்பு ஒன்று எடுத்தாக வேண்டும். அது இவன் முயற்சியால் அடைவதல்ல. ஈசனுடைய அரூப சக்தியும் மனிதனுடைய தூல சக்தியும் பெற்று வந்துள்ள ஒரு தேவரூபம் இவனுக்கு கிட்ட வேண்டும். ஈசனுடைய தேவ சன்னத முத்திரைகள் பெற்ற ஒரு தவமேறு இவனுக்கு வந்து வாய்க்க வேண்டும். அவர்களின் இரக்கத்தால் மனு தேவ பிறப்பெய்தவும் இருதயத்தில் ஈசனை மாறாத தரிசனையாக சந்திக்கும் பரமபத வாழ்வு கிட்டும்படியும் நேரும். கர்த்தாதி கர்த்தர் அல்லவா, தேவாதி தேவன் அல்லவா, அவர்களுடைய திருவாக்கு பொய்யாகாத அல்லவா? ஆதிச்சாலை மகதி ஆண்டவர்கள் அவர்கள் நமது தெய்வம் அவர்கள் எடுத்து வைத்த அந்த பத்தியத்தில் இருந்து அந்த தேவசன்னத முத்திரைக்கரம் பெற்று இனி வரும் நன்மனத்தினோர் எல்லோரையும் மனுவை தேவனாக்க வந்துள்ளார்கள். நன்மனத்தினோர் யாராக இருந்தாலும் இதில் சேர்ந்து தேவப்பிறப்பிலை பிறந்து ஆகிக் கொள்வதற்கு ஆதிச்சாலை மகதி ஆண்டவர்களுடைய ஆசிர்வாதம்.